தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விருது வந்து ரொம்ப முக்கியமான விருது. ஏன்னா இந்த பாக்கியம் வந்து யாருக்குமே கிடைக்காது. குரு சிஷியனுக்கு வந்து ஒரே மேடையில் விருது கொடுக்கறது. ஏன்னா இது முழுக்க முழுக்க அன்பண்ணால் மட்டுமே தான் இங்கே ஒரு இயக்குனராக நிற்கிறதுக்கு வந்து காரணம். ஏன்னா அவர் இல்லைன்னா வேறு ஒரு திசையில் தான் போயிருப்பேன் நான். ஒரு ஆளை உருவாக்கி ஒரு மேடையில் ஏற்றி அவரு கூடயே விருது கொடுத்ததுக்கு வந்து இந்த மோகன் சமூக பேரவைக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. ஒரு கலைஞனுக்கு வந்து மிகப்பெரிய பொறுப்பு இருக்கணும்னு சொல்லுவாங்க. நான் இந்த பராரி படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஆக்சுவலாக வேறு ஒரு கதை பண்ணியிருந்தேன். நான் அது என்னென்னா மிக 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 கொடூரமான கேங்ஸ்டர் கதை. அந்த கதை பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கொலை ஒம்பது கொலைன்னு இருக்கும். ஆனால் ஒரு நாள் படுத்து நிதானமாக யோசிக்கும் போது ஒரு கலைஞனுக்கு வந்து இந்த சமூகத்தின் மேல் வந்து மிகப்பெரிய பொறுப்பு இருக்கணும். அவன் எடுக்கிற படம் வந்து ஒரு ஆள் பார்த்துட்டு போகும்போது அவங்களுடைய மனச்சாட்சியை போட்டு உழுக்கணும்னு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக தீவிரமாக யோசிச்சு தான் ஒரு பதினஞ்சு நாளில் எழுதின திரைக்கதை தான் இந்த பராரி. இந்த பராரி எடுத்து முடித்த உடனே பயங்கரமான திருப்தி எனக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் எனக்கு படம் கிடைக்கிது படம் கிடைக்கல அப்படின்றதுலாம் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா நான் என்ன கருத்து சொல்ல வந்தனோ அதை மிக தெளிவாக சொல்லிவிட்டேன். இந்த நேரத்தில் நான் சார்ந்திருக்கும் கலை இலக்கிய பெருமன்றத்துக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இளைஞர் பெருமன்றத்துக்கும் பெரும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு நன்றி.